மே முப்பத்தி ஒன்று உலக புகையிலை தடுப்பு தினம். புகையிலை இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்விற்கு உலகளாவிய அழைப்பு. இந்த நாள் புகையிலையை பயன்படுத்துவதால் உயிருக்கு ஏற்படும் ஆபத்தான விளைவுகள் மற்றும் நம்மையும் எதிர்கால தலைமுறையையும் பாதுகாக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளைப் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பு, அதாவது W H O கூறுவதன்படி புகையிலை ஆண்டுதோறும் எண்பது லட்சத்திற்கும் மேலான மக்களின் உயிர் இழப்பிற்கு காரணமாக இருக்கிறது. அதிர்ச்சியூட்டும் வகையில் அதில் பதிமூன்று லட்சம் பேர் புகை பிடிக்காதவர்களாக இருந்தாலும் இரண்டாம் நிலை புகைக்கு, அதாவது செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங்கிற்கு உட்பட்டு உயிரிழந்தவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபதில் உலக மக்கள் தொகையில் இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று சதவிகிதம் மக்கள் புகையிலையை பயன்படுத்தினார்கள். புகையிலையை பயன்படுத்துவதற்கும் இரண்டாம் நிலை புகைக்கு உட்படுவதற்கும் பாதுகாப்பான அளவு என்று எதுவும் இல்லை. இதனால் இதய நோய், நுரையீரல் புற்றுநோய் மற்றும் எண்ணற்ற ஆபத்தான நோய்கள் ஏற்படுகின்றன. புகையிலையை உபயோகிக்கும் பழக்கத்தை நிறுத்த ஏன் கடினமாக இருக்கிறது? ஏனெனில் புகையிலை மிகவும் ஆழ்ந்த அடிமைத்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள். புகையிலையை பயன்படுத்தும் பெரும்பாலானவர்கள் அதை விட்டுவிட விரும்புகிறார்கள். ஆலோசனையும் மருந்துகளும் ஓரளவிற்கு உதவுகின்றன. ஆனால் இதற்கு வேறு சக்தி வாய்ந்த அல்லது மாற்றுத் தீர்வு உள்ளதா? ஆம், இருக்கின்றது. அது மனதை குணப்படுத்துவதில் துவங்குகிறது. பிரம்மா குமாரிகள் அமைப்பு ஒருவரின் சுய உணர்வுகளை வலிமைப்படுத்துவதை முக்கியமாக கருதுகிறது. உடல் அளவில் பலவீனமான ஒருவர் ஆதரவுக்காக ஒரு கைத்தடியை பிடித்துக் கொண்டிருக்கும் போது அதை அகற்ற முயன்றால் அவர்கள் எதிர்ப்பு காண்பிப்பார்கள். ஆனால் அவர்கள் உடல் வலிமையடையும் போது தாமாகவே அந்த கைத்தடியை விட்டுவிடுவார்கள். அதுபோன்றுதான் ஒரு பொருளுக்கு அடிமையாவதும் கூட. மனதை வலிமையாக்குங்கள். பிறகு எந்த அடிமைப்படுத்தும் பொருளுக்கும் அவசியம் இருக்காது. ராஜயோக தியான பயிற்சி மனதிற்கு மகிழ்ச்சியும் வலிமையும் தரும் ஒரு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த கருவி. இந்த பயிற்சி நமது எண்ணங்களை மாற்றுகிறது. அதனால் நமது செயல்களும் மாற்றமடைகிறது.
காலப்போக்கில் நமது பழக்கங்களையும் மாற்றியமைக்கின்றது. அடிமைத்தன்மை என்பது ஒரு பொருளை சார்ந்து மட்டுமல்ல, அது நாம் தொடர்ச்சியாக எழுப்பும் எண்ணங்களை பொறுத்தது. நாம் நேர்மறையான சுயமரியாதை வாய்ந்த எண்ணங்களை தொடர்ச்சியாக உருவாக்கினால் நாம் நமது ஆழ்மனதின் அளவில் குணமடைந்து உடல் அளவிலும் குணமடைகிறோம். ராஜயோக தியானம் மனதை கட்டுப்படுத்த உதவுகிறது. மனது வலிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் செயல்கள் அதனை பிரதிபலிக்கும் மற்றும் அது நம்மை அடிமைத்தன்மையற்றவராக மாற்றுகிறது. நம்மை மாற்றம் செய்யக்கூடிய சக்தி நம்மிடமே உள்ளது. தீர்வு நமக்குள்ளேயே இருக்கிறது. ராஜயோக தியானம் பல பேருடைய பழக்கங்களின் மாற்றத்திற்கு வழிவகுத்துள்ளது. அது நம்மையும் மாற்றம் செய்ய வல்லது. ராஜயோக தியான பயிற்சியைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள உங்களுக்கு அருகிலுள்ள பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான மையத்தை அணுகுங்கள். அருகிலுள்ள மையத்தை தெரிந்து கொள்ள இங்கே பாருங்கள். அல்லது ஹெல்ப்லைன் நம்பரை அணுகுங்கள். Nine five double six double zero double four six five.